மருத்துவமனைகளே இல்லாத அந்தக் காலம் முதல் அதிநவீன மருத்துவ வசதிகள் கிடைக்கும் இந்தக் காலம் வரை மனிதனின் பிணிகளைக் களைவதில் முக்கிய இடம் வகிக்கும் மூலிகைகளில் ஒன்று நொச்சி. அனைத்துப் பகுதிகளிலும் தானாகவே விளைந்து கிடக்கும் நொச்சி காய்ச்சல், தலைவலி உள்ளிட்ட பல நோய்களுக்கு மிகச்சிறந்த நிவாரணி. நொச்சி சிறு மரவகையைச் சேர்ந்த தாவரம். வறட்சியையும் தாங்கி வளரக்கூடியது. 3 முதல் 5 கூட்டு இலைகளைக் கொண்டது. வெண்ணொச்சி, கருநொச்சி, நீர்நொச்சி என பல ரகங்கள் இருந்தாலும் வெண்ணொச்சிதான் பெரும்பாலான இடங்களில் வளர்கிறது. கருநொச்சி அதிக மருத்துவ குணம் வாய்ந்தது. விடெக்ஸ் நெகுண்டோ என்ற தாவரவியல் பெயர் கொண்ட நொச்சியின் இலை, பட்டை, வேர் என அனைத்தும் மருத்துவ குணம் வாய்ந்தவை. இவை வயிற்றில் உள்ள புழுவை வெளியேற்றும், கோழையை அகற்றும், உடலைத் தேற்றும், வலிகளைப் போக்கும், வியர்வையை உண்டாக்கி காய்ச்சலை குணமாக்கும். இதனாலேயே இதை தெய்வீக மூலிகை என கொண்டாடுகிறார்கள் சித்த மருத்துவர்கள். கொசுவை ஒழிக்கும். உலகின் முதல் பூச்சிக்கொல்லி கண்டுபிடிக்கப்பட்டதே கொசுக்களை ஒழிப்பதற்காகத்தான். ஆனால் கடந்த 70 ஆண்டுகளில் ஆயிரக்கணக்கான ஆராய்ச்சியாளர்கள் கோடிக்கணக்கான பணத்தைச் செலவழித்து இரவு பகலாக உழைத்து புது புது மருந்துகளை கண்டுபிடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அத்தனைக்கும் அல்வா கொடுத்துவிட்டு முன்னைவிட வீரியமாக வலம் வருகின்றன கொசுக்கள். ஆனால் கொசுக்களை ஒழிப்பதற்கான தீர்வை தன்னுள் வைத்திருக்கும் நொச்சியின் மீது இப்போதுதான் பலரின் கவனம் திரும்பியிருக்கிறது. நொச்சி இலையின் புகைக்கு கொசுக்கள் வராது. தற்போது கொசுக்களை விரட்டியடிக்க நொச்சிச் செடிகளை வளருங்கள் என்றபடி மாநகர மக்களுக்கு சென்னை மாநகராட்சி நொச்சிச் செடிகளை வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. போலியோ குணமாகும். நொச்சி இலை ஒரு கைப்பிடி, மூக்கரட்டை வேர் அரை கைப்பிடி, காக்கரட்டான் வேர் அரை கைப்பிடி ஆகியவற்றை ஒன்றாக இடித்து 1 லிட்டர் நீர் விட்டு ஒரு சுக்கு, தலா ஒரு ஸ்பூன் மிளகு, சீரகம் ஆகியவற்றைப் போட்டு அரை லிட்டராக காய்ச்சி வடிகட்டி காலை மாலை 2 வேளை என ஒரு வாரம் கொடுத்து வந்தால் ஆரம்ப நிலையில் உள்ள இளம்பிள்ளை வாதம், போலியோ குணமாகும். ஆஸ்துமா, மூச்சுத் திணறலால் அவதிப்படுபவர்கள் 2 நொச்சி இலையுடன் 4 மிளகு, 1 லவங்கம், 4 வெள்ளைப்பூண்டு பல் ஆகியவற்றை வாயில் போட்டு மென்று விழுங்கினால் சரியாகும். இடுப்புவலி, மூட்டுவலி, வீக்கம் போன்றவற்றுக்கு ஒரு ஸ்பூன் நொச்சி இலைச்சாறுடன் 1 கிராம் மிளகுத்தூள் இட்டு சிறிது நெய் சேர்த்து காலை மாலை இருவேளைகள் உண்டு வேலிப்பருத்தி இலையை வதக்கி ஒத்தடம் கொடுத்தால் குணமாகும் என்கிறது சித்த மருத்துவம். கழுத்து வாதம் போக்கும். தலைபாரம், தலையில் நீர்க்கோத்தல், சளி, காய்ச்சல் போன்ற நோய்களுக்கு நொச்சி இலையில் ஆவி பிடிக்கும் பழக்கம் இன்றைக்கும் கிராமங்களில் நடைமுறையில் இருக்கிறது. நொச்சி இலையை பானையில் நன்றாக வேகவிட்டு இறக்கி அந்த பானையில் சூடான செங்கல் துண்டுகள் அல்லது வெங்கிச்சான் கல்லை போட்டு உடல் முழுவதும் கனமான போர்வையால் மூடி ஆவி பிடித்தால் 2 நிமிடங்களில் உடலில் உள்ள துர்நீர் அனைத்தும் வியர்வையாக வெளியேறும்.
நொச்சி இலையை பறித்து பருத்தித் துணியில் கட்டி தலையணையாக பயன்படுத்தினால் மண்டையிடி, கழுத்து வீக்கம், கழுத்து வாதம், ஜென்னி, நரம்பு வலி, மூக்கடைப்பு குணமாகும். உடலில் தோன்றும் கட்டிகள் மீது நொச்சி இலைச்சாறை பற்று போட்டால் கட்டிகள் கரைந்துவிடும். நொச்சி இலைகளை அரைத்து மூட்டு வீக்கத்தின் மீது கட்டினால் வீக்கம் குறையும் என்கிறார்கள் சித்த மருத்துவர்கள். தானியங்களை பாதுகாக்கும். நொச்சி வேரை தண்ணீரில் இட்டு காய்ச்சி காலையில் வெறும் வயிற்றில் ஒரு தேக்கரண்டி குடித்து வந்தால் வயிற்றில் உள்ள புழுக்கள் வெளியேறும். வேர் பட்டையை காய வைத்து இடித்துப் பொடியாக்கி ஒரு சிட்டிகைப் பொடியை தேனில் குழைத்து வாரம் இருமுறை காலையில் உட்கொண்டால் நரம்பு வலி, வாதப்பிடிப்பு குணமாகும். தானியங்களைச் சேமித்து வைக்கும் பாத்திரங்களில் நொச்சி இலையை போட்டு வைத்தால் பூச்சிகள் வராது. அனைத்து வீடுகளிலும் இருக்க வேண்டிய அற்புத மூலிகையான நொச்சியை நெஞ்சில் இருத்துவோம்.